ஹாய் கைஸ், இன்றைக்கி திருவிழாவோட மூணாவது நாள். ஒரு வழியாக கோயிலுக்கு கிளம்பிட்டோம். அதுக்குள்ளே பாப்பாவும் ஒரு தூக்கம் தூங்கி எந்திரிச்சிட்டாங்க. அப்படியே என் கூடயே கிளம்பியும் வந்துட்டாங்க. ஆஃப்டர்நூன் 3 o'clock மேலே முளைப்பாரி இதெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கோயிலுக்கு போன உடனே ஃபஸ்ட்டு சாமியை பார்க்குறதா முதல் வேலை. அதையும் நல்லபடியாக பார்த்து முடிச்சிட்டேன். சாமி பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தாங்க. இதை சொல்லலாமா என்னன்னு தெரியல, ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக சிரித்த முகத்தோடு இருந்தாங்க. பார்க்குறதுக்கு மன நிம்மதியாக இருந்தது. வெஸ்ட்டு, ஈஸ்ட்டு, நார்த்து, சவுத்துன்னு இப்படி 4 பக்கம் இருந்து முளைப்பாரி அழைச்சிட்டு வருவாங்க தனித்தனியாக. அதெல்லாம் ஒன்றா பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பாப்பாவும் அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. அங்கே நிறைய சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் வந்திருப்பாங்கள்ல, அவங்களோட மஞ்சள் பூசிட்டு அதெல்லாம் விளாண்டுட்டு இருந்தாங்க தனியாக. இந்த மாதிரி கோயிலை சுற்றி முளைப்பாரியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. அப்புறம் என் கசின்ஸோட இந்த மாதிரி மஞ்சள் நீராட்டு விழா மாதிரி மஞ்சளை பூசிக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு இருந்தோம். அப்புறம் சாமி எடுத்ததையுமே மழை வர ஆரம்பிச்சிருச்சு. நல்ல மழை. அதில் நிறைய கேப்சர் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் எல்லாமே மிஸ் ஆயிருச்சு. அன்ஃபார்ச்சுனேட்லி டெலீட் ஆயிருச்சு. அதான் ஒரே வருத்தம். தேவராட்டம், கும்மி ஆட்டம், அடுத்து சாமி வேடம் போட்டுட்டு ஊர்வலம் வர்றது எல்லாமே பண்ணாங்க. இது எல்லாமே கேப்சர் பண்ணி வச்சுருந்து எப்படி டெலீட் ஆச்சுன்னு எனக்கு தெரியல. அடுத்த வாட்டி உங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுறேன். திருவிழா வந்து ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம்தான் திருவிழா வைப்பாங்க. 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி திருவிழா வைப்பாங்க. அடுத்த வாட்டி உங்களுக்கு டீட்டெயில்டாக எல்லாமே ஷேர் பண்ணுறேன், என்னென்ன பண்ணுறாங்க இதெல்லாமேன்னு. இந்த மாதிரி கோயிலில் சாமியை வந்து கோயிலை சுற்றி இந்த மாதிரி கூட்டிகிட்டு வருவாங்க. அப்படி கூட்டிகிட்டு வந்ததையுமே சாமி மேலே வந்து தானியம், அந்த இது எல்லாமே பயிர் வகைகள், தானியங்கள்லாம் வந்து இறைப்பாங்க சாமிக்கு. இந்த மாதிரி முளைப்பாரி எடுத்து டான்ஸ் எல்லாம் நல்லா ஆடுவாங்க. நிறைய கேப்சர் பண்ணி வச்சுருந்தேன், ஒன்றுமே இல்லை. ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது, எதுவுமே ஷேர் பண்ண முடியலன்னு. இந்த மழையிலையும் எல்லாருமே நனைஞ்சிட்டு எல்லோரும் முளைப்பாரி எடுத்துகிட்டு ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு சந்தோஷமாக இருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, மன நிம்மதியாக இருந்தது. ஆனால் சாமி முகம் வந்து ஸ்டார்டிங்கில் சிரித்த முகமாக இருந்தது. இப்போ வந்து பிறந்த இடத்துலேருந்து புகுந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதனால சாமி முகம் வாடி இருக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்த உடனே சாமி முகம் அப்படி தான் இருந்தது, வாடின மாதிரி. ரொம்ப கவலையாக தான் இருந்தது. ஆனால் எல்லாருமே என்ஜாய் பண்ணதை பார்த்து சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி தானியங்கள்லாம் இறைச்சிட்டு அந்த அந்த வழியை வந்து கிணறு இருக்குது, கங்கையில் கரைப்பாங்களாமா சாமியை, முளைப்பாரியை எல்லாத்தையுமேனு. ஒரு கிணறு இருக்குது, சாமி கிணறுன்னு, அதில் போய் கங்கையில் விட்டுட்டு வந்துடுவாங்க. அடுத்த திருவிழாவுக்கு நான் உங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.